வணக்கம். 16-7-2025 புதன்கிழமைக்கான ராசி பலன்கள். மேஷம், இன்று செய்யும் செயல்களில் உற்சாகம் தென்படும். பணவரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். விநாயகரை 9 முறை வலம் வந்து வணங்குவது நல்லது. ரிஷபம், வேலையில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். பணத்தை நிதானமாகவும் சிக்கனமாகவும் செலவு செய்ய வேண்டிய நாள். அம்மனுக்கு சிவப்பு பூ சார்த்தி வணங்குவது நல்லது. மிதுனம், புதிய முயற்சிகள் வெற்றி தரும். எதிர்பாராத சந்திப்பு ஒன்று மகிழ்ச்சி தரும். துர்க்கை அம்மனை 9 முறை வலம் வந்து வணங்குவதால் நன்மை வந்து சேரும். கடகம், குடும்பத்தில் ஒற்றுமை காணப்படும். வழக்கமான செயல்களில் முன்னேற்றம் இருக்கும். பழைய நண்பரிடமிருந்து ஒரு உதவி கிடைக்கும். சந்திரனை வணங்கி பசும்பால் தானம் செய்வது நல்லது. சிம்மம், தொழிலில் நம்பிக்கை தரும் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர் ஒருவரால் புதிய தொடர்பு கிடைக்கும். இன்று சூரிய பகவானை வணங்குவது நல்லது. கன்னி, பணவரவு அதிகரிக்கும் நாள். குடும்பத்தில் உறவுகளுடன் நெருக்கம் அதிகரிக்கும். மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது நல்லது. துலாம், புதிய விஷயங்கள் தொடங்க சிறப்பான நாள். உங்களது வார்த்தைகளில் மற்றவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படும். மகாலட்சுமிக்கு வெள்ளி விளக்கேற்றி வணங்குவது நன்மை தரும். விருச்சிகம், மன அழுத்தம் குறையும். வீண் சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்வது நல்லது. தனுசு, நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். செவ்வனே முயற்சித்தால் வெற்றி நிச்சயம். ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சார்த்தி வணங்க நல்லது நடக்கும். மகரம், வேலையில் பழைய பிரச்சனைகளில் ஒன்று சீராகும். புதிய திட்டங்கள் வெற்றி வாய்ப்பை உருவாக்கும். நவக்கிரகங்களுக்கு நெய்விளக்கேற்றி வணங்குதல் நன்மை. கும்பம், சமயோஜிதமாக செயல்பட வேண்டிய நாள். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. துர்க்கை அம்மனுக்கு செம்பருத்தி பூ சார்த்தி வணங்க வேண்டும். மீனம், உங்களது முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் நாள். குரு பகவானுக்கு மஞ்சள் பூ சார்த்தி வணங்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். உங்களது எண்ணங்களை அவசியம் கமெண்டில் பதிவிடவும். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.